விட்டமின் குறைபாட்டால் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் அறிகுறிகள் அடிக்கடி TNPSCயில் கேட்குறாங்க, அதை நம்ம பார்க்கலாம். விட்டமின் ஏ குறைபாட்டு நோய்கள் பார்த்தீங்கன்னா நிக்டோலோபியா, இதோட அறிகுறி மாலைக்கண். விட்டமின் டியோட குறைபாட்டு நோய் ரிக்கெட்ஸ், இதோட அறிகுறி எலும்புகளில் கால்சியம் குறைபாடு. விட்டமின் டியோட குறைபாட்டு நோய் பார்த்திங்கன்னா மலட்டுத்தன்மை, அறிகுறி பார்த்திங்கன்னா இனப்பெருக்க செயல் குறைபாடு. விட்டமின் கேயோட குறைபாட்டு நோய் இரத்தம் உறையாமை, அதாவது ரத்தம் போய்கிட்டே இருக்கும் பார்த்திங்கன்னா, அறிகுறி பார்த்திங்கன்னா அதிக இரத்த இழப்பு. விட்டமின் B1 அதோட குறைபாடு பார்த்திங்கன்னா பெரி, நரம்பு செயல்பாட்டு குறைவு அப்படின்னு சொல்லுவாங்க இதோட அறிகுறியை.
விட்டமின் B5யோட குறைபாட்டு நோய்
பெல்லகாரா, மறதி நோய், தோல் நோய், வயிற்றுப்போக்கு இதெல்லாம் வந்து இதோட அறிகுறி. விட்டமின் B12 B12 இல்லைன்னு சொல்லுவாங்க, பெர்னீசியஸ் அனீமியா, இதோட அறிகுறி பார்த்திங்கன்னா இரத்த சிவப்பணு சிதைவு. விட்டமின் சியோட குறைபாட்டு நோய் வந்து ஸ்கர்வி, இதோட அறிகுறி பார்த்திங்கன்னா ஈறுகளில் ரத்தம் கசிந்து பல் விழுதல்.